அனைத்து விவசாய நண்பர்கள் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் தாளவாடி வட்டத்தில் தொட்டகாசனூர் கிராமத்தில் நம்ம விவசாய நண்பர்கள் young and energetic person, not only farmer but also teacher, அவர் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம விவசாய நண்பர் வந்து தொடர்ந்து 3-4 வருடங்களிலிருந்து Dr soil regenerative products வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறார். இது பயன்படுத்துறதுனால வந்து என்ன பயன் கிடைச்சிருச்சு என்பதை இப்போ வந்து தெரிஞ்சிட்டோம். எல்லாமே வந்து இப்போ பார்க்கக்கூடிய கரும்பு வந்து 9வது மாசம் இருக்குது. 9வது மாச கரும்பு. இந்த கரும்புல பார்க்கும்போது எவ்வளவு இருக்கு சார்? எண்ணுங்க சார், நீங்களே எண்ணுங்க சார்.
1 2 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19.
சவுண்டை பேசுங்க சார். 19 கரும்பு இந்த கட்டையில் இருக்குது. 19 கரும்பின் சைஸ் பாருங்க, காமிச்சிருக்கு நீங்க. 19 கரும்பின் சைஸ் ஈவனா இருக்குது. கவனிக்க வேண்டியது டாக்டர் சாயிலுடைய பவர் வந்து பிராக்டிக்கலை காட்டுறோம். ஒவ்வொரு கரும்புமே ஈவன் சைஸ் இருக்குது. ரெண்டாவது பேராமீட்டர்ஸ் வந்து இன்டர்னோட லென்த் அப்படி சொல்றோம். இந்த லென்த் பாருங்க, ஈவனா இருக்குது பாருங்க, ஈவனா இருக்குது. மூணாவது பாயிண்ட்ஸ் வந்து ஈவன் growth and developments பாருங்க, ஈவன் growth இருக்குது. நாலாவது பேராமீட்டர்ஸ் வந்து பச்சையம் குளோரோஃபில்ங்கிறது ஒரே மாதிரி இருக்குது. அந்த லீவ்ல எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அந்த மேக்ரோநியூட்ரியன்ஸ் டிஃபிஷியன்சி ஆகட்டும், செகண்டரி நியூட்ரியன்ஸ் டிஃபிஷியன்சி ஆகட்டும், அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் குறைபாடாகட்டும், எந்த ஒரு லீஃப் நுனியிலுமே கூட அந்த டிஃபிஷியன்சியே இருக்குமா சார்? இல்ல. இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு காரணம் தெரிஞ்சுக்க வேண்டுமா அப்படின்னு நாங்க இப்போ வந்து சொல்ல வர்றேன். அந்த லீஃப்ல இந்த அளவு குளோரோஃபில் கண்டென்ட் இருக்கணும் என்றால் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து குளோரோஃபில் நல்லா இருக்கணும். குளோரோஃபில் நல்லா இருக்கணும்னா ஒளி சேர்க்கை நல்லா நடக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம செடி நல்லா மகசூல் கொடுக்க வேண்டும் என்றால் நம்ம செடியில வந்து நல்லா 100% ஒளி சேர்க்கை நடக்கணும். 100% ஒளி சேர்க்கை நடக்கும்போது அந்த குளோரோஃபில்ங்கிறது வந்து ரொம்ப ரிச்சான கவுண்டிங்ல இருக்கும், ரிச்சான குவான்டிட்டியில இருக்கும். மூணாவது வந்து அந்த குளோரோஃபில் கண்டென்ட் அந்த செடி இலையில் இருக்கணும் என்றால் நாம் கொடுக்கக்கூடிய multi nutrients, NPK, secondary nutrients மற்றும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே வேர் மூலமாக அந்த செடியின் நுனி வரைக்கும் ரீச் ஆகணும். அந்த செடியின் நுனி வரைக்கும் ரீச் ஆகணும் என்றால் வேர் இம்பார்ட்டன்ட். வேர் நல்லா இருக்கணும். அந்த வேர் நல்லா இருக்கணும் என்றால் மண்ணில் மூன்று தன்மைகளும் இம்பார்ட்டன்ட். மண்ணில் மூன்று தன்மைகள் என்ன? ஒன்று பௌதிக தன்மை, ரெண்டாவது உயிரியல் தன்மை, மூணாவது ரசாயன தன்மை. இப்போ வந்து நாங்களே பேசுறதை விட சார், பௌத்திக தன்மை என்ற என்ன சார்?
பௌதிகத்தன்மை என்றால் மண்ணோட ஜெல்லி வேரோட வளர்ச்சி. நல்ல ரூட்டு ஒயிட் ரூட் நிறைய இருக்கும்.
ரூட் எப்படி இருக்கணும் சார்? இது பௌதிக தன்மை. இப்போ வந்து சார் உயிரியல் தன்மை என்ற என்ன சார்?
உயிரியல் தன்மைங்கிறது மண்புழுக்கள் மற்றும் நுண்ணுயிரிகள்.
ரெண்டு ஆச்சுங்களா சார்?
ரெண்டாச்சு.
மூணாவது தன்மை சார், ரசாயன தன்மை என்றால் என்ன சார்?
ரசாயன தன்மையில வந்து 3 பாயிண்ட்ஸ் வருங்க. EC, OC மற்றும் pH.
Super. இப்போ வந்து மூன்று தன்மையா இருக்குது. அதுல வந்து ரசாயன தன்மைங்கிறது வந்து pH, potential of hydrogen, ரெண்டாவது ஆர்கானிக் கார்பன், மூணாவது எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி, மின்சார கடத்து திறன்.
எலக்ட்ரிக்கல்
இது மூணுமே இம்பார்ட்டன்ட். மூணு தன்மையில மூணு தன்மை ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ pH எவ்வளவு இருக்கணும், எவ்வளவு இருந்தால் மட்டும்தான் நம்ம கொடுக்க வேண்டியது செடியின் நுனி வரைக்கும் போகும், வேர் நுனியிலிருந்து செடி நுனி வரைக்கும் போகும் தெரியுமா? 6.5ல இருந்து 7.5 வரைக்கும் இருக்கணும். 6.5 to 7 வரைக்கும் அந்த பேராமீட்டர் இருந்தால் மட்டும்தான். எங்க இருக்கணும்? புத்தகத்தில் இல்ல, எங்க மண்ணில் சார்.
நல்ல
அந்த மண்ணில் அந்த பேராமீட்டர்ஸ் இருக்கும்போது தான் நாம் கொடுக்கக்கூடிய அனைத்து சத்தும் வேர் மூலமாக, அந்த xylem tissues மூலமாக அந்த நுனி வரைக்கும் ரீச் ஆகும் இல்லைங்களா சார்?
மூலமாக கண்டிப்பாக
ரெண்டாவது வந்து எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி, மின்சார கடத்து திறன், இது எவ்வளவு இருக்கணும்? 4 டெசிமல் பர் மீட்டர் கூட கம்மி இருக்கணும் சார். 4 டெசிமல் பர் மீட்டர் கூட கம்மி இருக்கணும். இது யார் சார் செய்ய முடியும்? மனிதர் செய்ய முடியுமா சார்?
மனிதர் செய்ய முடியும்.
யார் சார் செய்ய முடியும்?
டாக்டர் சாஹிப், டாக்டர் சாஹிப்
எது சார்? டாக்டர் சார் இதை செய்ய முடியும் சார். அப்போதான் நாம் கொடுக்கக்கூடிய தண்ணி வந்து வேர் நுனியிலிருந்து செடியோட இலை நுனி வரைக்கும் ரீச் ஆக முடியும் இல்லைங்களா சார்?
வேறு ஆமாம்,
சார் மூணாவது organic carbon sir.
Main அதுதான்.
Organic carbon sir. House of the earthworms, அது house of the earthworms, house of the biology மண்ணில் சார்.
அர்த்தம் அர்த்தம்
அது நல்லா ரைஸ் பண்றது எது சார்? உயிரியல் தன்மை.
உயிரின்மை
உயிரியல் தன்மைங்கிறது வந்து ஆர்கானிக் கார்பன் ரைஸ் பண்ணும்போது மண்ணில வந்து தண்ணி கம்மி இருந்தாலும் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வந்து கார்பனை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும் சார்.
அது கார்பன் இருக்கும்போது வந்து இருந்தாலும் கூடிய டை ஆக்சைடு ஓகே.
எவ்வளோ சார் டெக்னாலஜி, எவ்வளோ ரகசியம் சார். அதனால் வந்து இப்போ மண்ணில் சார், இப்போ நம்ம சாருக்கு வந்து 2 மாசம் தண்ணி இல்லை, மார்ச்ல ஏப்ரல்ல 2 மாசம் தண்ணி இல்லாம இருக்குது.
ஏப்ரல்
எவ்வளவு இருக்குது? குறைந்த அளவில் இருக்குது. இருந்தாலும் எத்தனை மணி நேரம் ஒரு டைம் ஆன் பண்ணி விட்டுறேன்னா 20 நிமிஷம் தான் மட்டும்தான் ஓடிட்டு இருந்தது. 2 மணி நேரம் ஆஃப். இதனால 20 நிமிஷம் ஓடினதுக்கு அப்புறம் ஆர்ம்ஸ் வந்து ஷேக் ஆகுது. அதனால தான் ஆர்ம்ஸ் ஷேக் ஆகும் வந்து மோட்டருக்கு வந்து எஃபெக்ட் ஆகுதுன்ட்டு 20 நிமிஷம் ஓட வச்சுட்டு 2 மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துட்டு இருந்தார்.
கேப் 2 மணி நேரம் கேப் கொடுத்து
சேம் 2 மணி நேரம் ரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் 20 நிமிஷம், மறுபடியும் 2 மணி நேரம் ரெஸ்ட், 20 நிமிஷம் ஓடுறது. இதுக்கு காரணம் என்ன? மண்ணில பல
கொடி நுண்ணுயிர்கள்
கோடி நுண்ணுயிர்கள் மற்றும் மண்புழு இருந்ததுனால் அது என்ன பண்ணிருக்குதுங்க? ஹோல்ஸ் பண்ணிருக்குது.
ஒரு
அந்த ஹோல்ஸ் பண்றதுனால என்ன ஆச்சு? உள்ளே இருக்கக்கூடிய ஈரப்பதம் அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய ஹீட்டுக்கு வந்து இவாபரேஷன் ஆகும்போது நம்ம வேருக்கு தேவைப்பட்டது ஈரப்பதம், தண்ணி கிடையாது, ஈரப்பதம்.
வந்து ஈரப்பதம் ஈரப்பதம் தான்
அதனாலதான் ஒரு 2 மாசம் குறைந்த தண்ணியில் நல்ல மகசூல், நல்ல சைஸு, நல்ல லென்த்து, நல்ல வளர்ச்சி கொண்டு வந்திருக்கிறார். இப்போ இந்த சாயில் பார்க்கல எப்படி இருக்குதுன்ட்டு சார், சாயில் எடுத்து காட்டுங்க சார். எப்படி இருக்கும் சார்?
லூஸாக இருக்கும்.
ஓகே ஓகே, எடுங்க சார்.
ஜெல்லி வேர் பாருங்க, இதுதான் physical property sir. Doctor soil power sir. எப்படி இருக்கு சார்? சார், ஏதாவது இன்டர்மெண்ட்ஸ் வேணுமா மண் எடுக்கிறதுக்கு?
இல்லை.
தேவையில்லையா? ஸ்மெல் பாருங்க சார்.
நல்லா ஸ்மெல் தாங்க சார்.
என்ன அர்த்தம் sir? Beneficial micro organisms sir. இந்த கான்ட்ரிபியூட் யார் கொடுத்தது?
இது டாக்டர் சார் தான்.
Doctor soil sir. Doctor soil கொடுத்தது யார் sir? Gowda sir.
Gowda.
Doctor KR. Ullase Gowda sir. Sir, அனைத்து விவசாய நண்பர்களே, குறைந்த தண்ணியில் இந்த மாதிரி கரும்பு மகசூல் எடுக்கணும் என்றால் நம்ம தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9025104305. நன்றி, வணக்கம்.